குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். ஜனநாயக நாட்டில் சட்டங்களும் திட்டங்களும் நடைமுறைக்கு வருவதும் வரவேற்பை பெறுவதும் எதிர்ப்புக்குள்ளாகிறதும் இயல்பாக நடக்கிற ஒன்று தான். அதில் பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஆனாலும் சில திட்டங்கள் மிகப்பெரிய வரவேற்பையும் மிகப்பெரிய எதிர்ப்பையும் காலத்திற்கும் நீங்காத ஒரு பெரிய மாற்றத்தையும் உண்டாக்கும். அப்படி எதிர்ப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு திட்டம், அந்த திட்டம் வரலாற்றில் மிகப்பெரிய நிலைத்தும் போகக்கூடும். அது எழுதாமல் வரலாற்றே எழுத முடியாதுன்ற அளவுக்கு ஒரு பெரிய மைல்கல்லாக அடையாளமாக மாறிவிடும். அப்படி ஒரு திட்டமாகத்தான் மாறி இருக்குது பிரதம மந்திரி விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற அந்த திட்டம். அந்த திட்டத்தினுடைய நோக்கங்கள் என்ன, அதை வரவேற்பவர்கள் என்ன காரணத்துக்காக வரவேற்கிறாங்க, எதிர்ப்பவர்கள் என்ன காரணம் சொல்றாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த திட்டம் அடிப்படையில் கைவினை தொழிற்கலைஞர்களுடைய வாழ்க்கைக்காக, அவர்களுடைய தொழில் மேம்பாடுகளுக்காக பதிமூணாயிரம் கோடி ரூபாய் நிதியில தொடங்கி ஐந்து வருடங்களுக்கு நிதி வழங்குவதற்காக மற்றும் அதற்கான கடன், அதோடு கூட அவர்களுக்கான மேம்பாட்டு பயிற்சி வழங்குவதற்கான திட்டமாக தொடங்கப்பட்டிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியாவினுடைய சுதந்திர தினத்தன்று பிரதமர் Modi அவர்கள் ஆற்றிய சுதந்திர தின உரையில வந்துட்டு இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை வந்து அறிவிக்கிறாரு. விஸ்வகர்மா ஜெயந்தி அன்று நாம் கைவினை தொழில் கலைஞர்களுக்கு கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி ரூபாய் நிதியை வழங்க உள்ளோம் அப்படின்னு இந்த திட்டத்தை அறிவிச்சு, அதன் அடிப்படையில் அதற்கு அடுத்த நாள் ஆகஸ்ட் பதினாறு அன்று பொருளாதார விவகாரங்களுக்கான கேபினெட் கமிட்டி இதற்கான ஒப்புதலை வழங்குறாங்க. அந்த ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகு செப்டம்பர் பதினேழு பிரதமர் Modi அவருடைய பிறந்த நாள் மற்றும் விஸ்வகர்மா பூஜா அப்படின்னு சொல்லப்படுற விஸ்வகர்மா ஜெயந்தி அன்று இந்த விஸ்வகர்மா யோஜனா அப்படிங்கிற திட்டம் வந்து லான்ச் செய்யப்படுது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் கைவினை கலைஞர்கள் கிட்டத்தட்ட பதினெட்டு விதமான கைவினை கலைஞர்களை பட்டியலிட்டு அவர்களுக்கு இரண்டு விதமான வட்டியில்லா கடன்களை வழங்குறது முதன்மையான பணியாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் விஸ்வகர்மாக்களுக்கான சான்றிதழ்கள், அடையாள அட்டைகளையும் அவங்க மத்திய அரசு வழங்குது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. இதில் முதல்ல முதல் தவணையாக வந்து அவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வட்டியில்லா கடனாக மத்திய அரசு வழங்கும். அதற்கு பிறகு இரண்டாவது தவணையாக அவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட ஐந்து விழுக்காடு வட்டியோடு கடனாக வழங்கப்படும். அதில் மீத வட்டி தொகை வந்துட்டு மத்திய அரசு மானியமாக வழங்கி அதை வந்து ஈடு செய்திடும் அப்படின்றதையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு பிறகு PM விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தினுடைய முதல் கட்டமாக பதினெட்டு கைவினை தொழில் செய்யக்கூடிய மக்களை வந்து பட்டியலிடுறாங்க. அதுல தச்சர், கல் தச்சர், மரத்தச்சர், பொற்கொல்லர், இரும்பு கொல்லர் மற்றும் படகு செய்பவர்கள், மீன்பிடி வலை செய்பவர்கள், அது மட்டும் இல்லாமல் சிற்பிகள், இது போன்ற பல கைவினை கலைஞர்களையும் வந்து அவங்க அதில் சேர்க்குறாங்க. இவர்கள் எல்லாருமே கைவினை தொழிலாளர்கள்னு பதினெட்டு பதினெட்டு சமூகமாக வகைப்படுத்தப்பட்டு இவர்களுக்கான அடிப்படை பயிற்சி மற்றும் மேம்பாட்டு பயிற்சிகள் கூட வழங்குவதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கைவினை தொழிற்கலைஞர்கள் தங்களுடைய குடும்பம் சார்ந்து இயங்குவதையும் தங்களுடைய பாரம்பரிய தொழில் கலை நுணுக்கங்களை கடத்துவதையும் அவங்க உறுதி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் உலகளாவிய மற்றும் உள்ளூர் அடிப்படையிலான சேவைகள் மற்றும் தங்களுடைய கைவினை தொழில் அடிப்படையிலான பொருளுடைய தயாரிப்பினுடைய தரத்தை மேம்படுத்துவதுன்னு பல விடயங்களையும் நாங்கள் வந்து செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்றத விஸ்வகர்மா யோஜனா திட்டம் வந்து சொல்லுது. அதுலேயும் எண்ட் டு எண்ட் சப்போர்ட், அதாவது உலகளாவிய வியாபார சங்கிலி தொடர்களோட வந்து இந்த கைவினை கலைஞர்களை இணைப்பதற்கான நோக்கமும் இந்த திட்டத்தில் இருப்பதாக சொல்றாங்க. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் முழுமையாக அமலில் இருக்கணும். முதல் ஆண்டுல ஐந்து லட்சம் பேர்ல தொடங்கி கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளில் முப்பது லட்சம் மக்களை, முப்பது லட்சம் கைவினை தொழில் கலைஞர்களை வந்து இதை அடையணும், அவர்கள் பயனடைவதற்கான திட்டமாக இது இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தினுடைய நோக்கமாக சொல்லப்படுது. அடிப்படை பயிற்சி, மேம்பாட்டு பயிற்சியின் இருவிதமான தொழில் பயிற்சிகள் வழங்கப்படுதுன்னும், இந்த தொழிற்பயிற்சியின் போது ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் வீதம் வந்து நிதி உதவி அவர்களுக்கு வழங்கப்படுதும் அப்படின்னும், இந்த தொழில்களுக்கான கருவிகளை வாங்குவதற்காக முதல் அடிப்படை முதலீடாக பதினைந்தாயிரம் ரூபாய் நிதி உதவியை வந்து அரசு வழங்கும் அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதற்கு பிறகு கைவினை திட்டத்தை வந்து எப்படி வந்து அவங்க மேம்படுத்துறாங்க, உலகளாவிய சங்கிலி தொடரோடு அவங்க எப்படி இணைந்திருக்கிறாங்க, உள்ளூர் அளவில் அவங்களுடைய தயாரிப்பு எப்படி இருக்கு, அதை உலகளாவிய தரத்துக்கு மேம்படுத்துவது எப்படின்னு எண்ட் டு எண்ட் சப்போர்ட், அதாவது தொடக்கத்திலிருந்து முடிவு வரையிலான எல்லா விதமான ஆதரவுகளையும் நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குரு சிஷ்ய பரம்பரையில், அதாவது இந்த கலை நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதில் குரு சிஷ்ய பரம்பரையை ஆதரிப்பதும், குடும்பங்கள் வந்து இந்த கலை தொழில்களில் வந்து ஈடுபடுவதையும் கைவினை தொழில்களில் இருப்பதையும் வந்து வலுவாக வலுப்படுத்துவதற்கு இந்த திட்டம் உதவும் அப்படிங்கிறதையும் அவங்க எதிர்பார்க்குறாங்க. எல்லாவற்றையும் தாண்டி இந்த விஸ்வகர்மா யோஜனா பல விதங்களையும் கைவினை தொழில்களை வலுப்படுத்துவதற்காக தான் கொண்டு வரப்படுது அப்படிங்கிறத அவங்களுடைய நோக்கமாக சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கில் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய ஐந்து ஆண்டுகளில் முப்பது லட்சம் கைவினை தொழிலாளர்கள் இந்த திட்டத்தில் பயன்பெறணும் அப்படிங்கிறதும் இந்த திட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக இருக்கு. இந்த PM விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே அறுபது லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கணும். அதுல இருபத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் தேர்வாகி இருக்கு அப்படின்னும் PM விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தினுடைய இணையதளம் குறிப்பிடுது. எல்லாவற்றையும் தாண்டி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்தபோதுதான் இந்த சர்ச்சை தொடங்குது. கடந்த செப்டம்பர்ல கோவையில் நடந்த சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோருக்கான கலந்துரையாடல் கூட்டத்தில் பேசும்போது மேற்கு வங்கம் மற்றும் Tamilnadu மட்டும்தான் இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தை செயல்படுத்தாம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன் வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு இந்த குற்றச்சாட்டுகள் அதிகமாகவே தொடங்குச்சு. இப்படி மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் குற்றம் சாட்டி பேசிய பிறகுதான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை Tamilnadu அரசு செயல்படுத்தாது அப்படிங்கிறத அறிவிக்கிறாரு. அதன் அடிப்படையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் ஜித்தன் ராம் மாஞ்சி அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதுறாரு. அதுல கடந்த ஜனவரி நான்கு அன்றைக்கே நான் பிரதமர் Modi அவர்களுக்கு கடிதம் எழுதி இந்த திட்டத்தை Tamilnadu அரசு வந்து செயல்படுத்தாது, செயல்படுத்த முடியாது, Tamilnadu அரசின் சார்பில் இந்த திட்டத்தை வந்து ஆய்வு செய்ய ஒரு குழு அமைத்திருக்கிறோம், அந்த குழு தரக்கூடிய பரிந்துரைகள் அடிப்படையில் சில திருத்தங்களை மத்திய அரசு செய்தால் மட்டுமே இந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் சாதி அமைப்புகளையும் சாதிய தொழில்முறையையும் இந்த திட்டம் வலுப்படுத்துவதாக இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சு அதன் அடிப்படையில் சில திருத்தங்களை செய்யணும், குறிப்பாக குறைந்தபட்ச வயது அப்படிங்கிறத முப்பத்தி ஐந்தாக உயர்த்தணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம யார் வேண்டுமானாலும் இந்த கைவினை தொழில பயன்பெறலாம், அதற்கு அவங்க பாரம்பரிய கைவினை கலைஞர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த முக்கியமான விடயத்தை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க.
அதையெல்லாம் திருத்தம் செய்யாம அதற்கு பிறகுதான் எங்களுக்கு பதில் கடிதம் வந்தது. இந்த பதில் கடிதத்தை நாங்கள் கேட்ட திருத்தம் குறித்து எந்த விதமான பதில்களும் இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வைத்திருக்கிறார். அதனால இந்த திட்டம் குறித்த முழுமையான தரவுகளும் தெளிவுகளும் இல்லாதனால அதிமுக போன்ற கட்சிகள் அமைதியாக இருக்கு அப்படின்னும் அவங்க தரப்புல கருத்துக்களை சொல்றாங்க. இப்படி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டுக்கு எதிர்வினையாற்றும் விதமாக பாஜகவுடைய எம்எல்ஏ மற்றும் தேசிய மகளிர் அணி செயலாளருமான வானதி சீனிவாசன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்பில் அவங்க சொன்னது என்னன்னா, பாஜகவுக்கும் பிரதமர் Modi அவர்களுக்கும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதன் மூலமாக நல்ல பெயர் கிடைத்து விடுமோ என்கின்ற ஆற்றாமையில் திமுக பொய் பிரச்சாரம் செய்கிறது, இது சமூக நீதிக்கு எதிரானது அப்படின்ற பொய்களை சொல்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து, அதற்கு பிறகு மாநில தலைமையோடு நாங்கள் கலந்து பேசிட்டு இந்த திட்டத்துக்கு எதிரான போராட்டங்களையும் நடத்த நாங்கள் முடிவு செய்வோம் அப்படின்னும் வானதி சீனிவாசன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு பெரிய அளவில் சமூக வலைத்தளங்களில் இந்த ரெண்டு கட்சியினருக்கும் எதிராக இந்த திட்டங்கள் குறித்து கருத்து மோதல்களும் கருத்து போரும் நடந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதை தாண்டி இந்த திட்டம் சில விடயங்களில் வந்து குழப்பங்களை உருவாக்குது அப்படிங்கிறதையும் குற்றச்சாட்டுகளாக வைக்கிறாங்க. குறிப்பாக இந்த விஸ்வகர்மா என்ற பெயரில் இயங்கக்கூடிய சமுதாய அமைப்புகள் விஸ்வகர்மா என்ற இந்த திட்டத்தின் கீழே வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களும் வர்றாங்க, அதனால இந்த திட்டத்தினுடைய பெயரை மாற்றணும் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. இப்படி பல விமர்சனங்களும் வரவேற்புகளும் எதிர்ப்புகளும் இருக்கக்கூடிய இந்த திட்டத்தை மக்கள் தங்களுடைய புரிதலுக்கு ஏற்ப தான் கணக்கிடுவாங்களே தவிர்த்து இந்த விருப்பு வெறுப்புகளுக்கு உட்பட்ட கட்சி பிரச்சாரங்களை வைத்து மட்டுமே செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதையும், இந்த திட்டத்தினால ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் மற்றும் பாதகங்கள் சாதகங்கள் எல்லாவற்றையுமே கணக்கிட்டு தான் மக்கள் இந்த திட்டத்துக்கான வரவேற்பு மற்றும் எதிர்ப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிறதையும் யதார்த்தமாக அரசியல்வாதிகளே புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.